அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே, சுகம் பல தரும் தமிழ் பா, சுவையோடு கவிதை தா, தமிழே நாளும் நீ பாடு. இறைவனை பாடிய மொழிகள் பல உண்டு. இறைவனே பாடிய ஒரே மொழி நம் தாய்மொழியாம் தமிழ் மொழியை வணங்கி வாழ்த்தி, ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, கோயில் இல்லா ஊரில் குடியிருக்காதே, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்ற அந்த புண்ணியத்தை நமக்கு உருவாக்கி தந்து கொண்டு இருக்கக்கூடிய தென்கரை கோட்டை வாழ் கோடான கோடி நல் உள்ளங்களுக்கு இந்த கோதையின் கோடான கோடி நமஸ்காரங்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எத்தனையோ பட்டிமன்றங்களில் பேசியிருக்கிறேன். ஆனால் எனக்கு இது ஒரு தனி மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு பட்டிமன்றம். ஏனென்றால் நான் இந்த மண்ணின் பெண். பக்கத்து கிராமத்தில் குருபட்டி அப்படிங்கிற ஊரில் தான் நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே. இதே வழியாக தான் நான் படிக்கிறதுக்கு போவேன். ஒவ்வொரு முறையும் இந்த கோயிலை பார்க்கணும்னு ஆசைப்படுவேன். அதே கோயிலில் வந்து நான் இன்னைக்கு பேசுகிறேன் அப்படின்னா இந்த கல்யாண ராமருடைய அருள் தான் அப்படிங்கிறத நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை பெற்று வளர்த்து என்னை உருவாக்கிய என் தாயும் தந்தையும் முதல் முறையாக என்னுடைய பட்டிமன்றத்தை நேரில் காண வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய பாதங்களை தொட்டு பணிந்து
அவங்கள அப்படியே கொஞ்சம் எந்திரிச்சு நிற்க சொல்லுப்பா.
என்னுடைய அப்பா பாண்டுரங்கன் ஆசிரியர் குருபரல்லி, என்னுடைய அம்மா பாலசுந்தரி குருபரல்லியில இருக்காங்க. நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே குறும்பட்டி தான்.
இப்படி ஒரு சிறந்த ஒரு பெண்ணை, ஒரு பக்தி ஆன்மீக ஈடுபாடு கொண்ட ஒரு பெண்ணை பெற்றதுக்காக அவங்களுக்கு எங்களுடைய சிறந்தாழ்ந்த வணக்கங்கள் ஐயா.
எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த தென்கரை கோட்டை மக்களே, இளைஞர்களே, முதியோர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, குழந்தைகளே, இளைஞர்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தம்பி வாய்த்தது ராமனுக்கு, தாரம் வாய்த்தது திருவள்ளுவருக்கு, பிள்ளை வாய்த்தது திருத்தொண்டருக்கு, நல்ல நடுவர் வாய்த்தது எங்களுக்கு. அந்த நடுவரையும் போற்றி பணிந்து வணங்கி, எத்தனையோ பட்டிமன்றங்கள்ல பேசினாலும் இந்த பட்டிமன்றத்துக்கு நான் நடுவர் அம்மா கூப்பிட்ட உடனே முதல்ல சரின்னு சொன்னேன். ஏன்னா உங்களுடைய அன்பையும் உங்களுடைய கைத்தட்டலையும் உங்களுடைய ஆதரவையும் எதிர்நோக்கி வந்திருக்கின்றேன். உங்கள் கரவொலியை கொடுத்து என்னை உற்சாகப்படுத்தும்படி உங்கள் பிள்ளைகளில் ஒருவராக நான் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
பாருங்க, உங்க ஊருக்காரங்கன்னு கைத்தட்டெல்லாம் எவ்வளோ சத்தமாக வருதுன்றதை பாருங்க.
என்ன இருந்தாலும் அவங்க புள்ள நடுவரம்மா நானு, அவங்க பார்த்து வளர்ந்த பிள்ளை இல்லையா நானு.
எனக்கு முன்னால் பேசிய சகோதரர் சொன்னாரு, தேவேந்திரன் சாரு, குறும்பட்டியை சுத்தி ராமியம்பட்டியை சுத்தி மொரப்பூரை சுத்தி எல்லாம் முடிச்சு சொப்பன சுந்தரியை பார்க்க வந்தாராம்மா. யாரை பார்க்க வந்தாரா? சொப்பன சுந்தரிய. கல்யாணராமனை பார்க்க வரல. அப்புறம் இவர் ஞாபகம் எல்லாம் சொப்பன சுந்தரி மேலதான் இருந்திருக்கு நடுவர் அவர்களே. இவர் ஆன்மீகத்தை பத்தி பேச வந்திருக்கிறாருன்னு போது
ஏப்பா இந்த சொப்பன சுந்தரி யாருப்பா?
அம்மா அவர் தான் கேட்கணும், அவர் தான் பாட்டுல பாடினாரு. அவரு தலைப்பையே மறந்துட்டார் போல. இங்க இருக்கிற அழகான பெண்களை பார்த்த உடனே அவர் தலைப்பை மறந்துட்டு சொப்பன சுந்தரியை பாடிட்டாரு நடுவர் அவர்களே. அப்படிதான் நான் நினைக்கிறேன். உயிரை எடுக்கிறது யமனா?
இதுக்கெல்லாம் நீங்க பலமா கை தட்டணும். பெண்கள் எல்லாத்துக்கும் கை தட்டணுமா?
அழகான பெண்கள் நடுவரம்மா.
ஆமா,
உயிரை எடுக்கிறது உமனா, யமன் இல்லையா? அவருக்கு தெரியல. இந்த கோயில் கருவறையில் உள்ளே இருப்பது, கருவறையில் இருப்பது தெய்வம். ஆனால் தெய்வத்தின் கருவறையான வயிற்றில் வளர்வதுதான் குழந்தை. அந்த குழந்தையை உருவாக்குறவளே அந்த தெய்வத்தை விட மேல் என்பது அவருக்கு தெரியவில்லை. உயிரை கொடுக்குறாங்கன்றது போல அவர் உயிரை எடுக்கிறாங்கன்னு சொல்றாரு. இது எந்த விதத்துல நியாயம் நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். அப்புறம் அவர் சொன்னாரு, 4000 பேர் விளக்கு பூஜையில பங்கு கொண்டாங்களாம். அவங்க எல்லாம் சொர்க்கத்துக்கு போறதுக்கு. அவங்க சொர்க்கத்துக்கு போறதுக்கு இல்ல, தன்னுடைய கணவரும் தன்னுடைய பிள்ளைகளும் தன்னுடைய குடும்பமும் நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் 4000 பேர் போனாங்க. ஆனா இவர் எதுக்கு அந்த கோயிலுக்கு போனாரு கேட்டு பாருங்க. புடவை யாரும் நல்லா கட்டிட்டு வந்திருக்கிறாங்க. இங்க எங்களை பார்த்து சொல்றாரு, புடவெல்லாம் கட்டிட்டு ஜிமிக்கெல்லாம் போட்டு வந்தோமா. இதை இவர் எப்ப பார்த்திருப்பாரு நடுவர் அவர்களே? இவர் இதெல்லாம் பார்க்கறதுக்கு தான் எங்க கூட வந்தாரா,
கார்ல வரும்போதே பார்த்துட்டு பாருப்பா.
இல்ல ஆன்மீகத்தை பத்தி பட்டிமன்றத்துல பேச வந்தாரா? எனக்கு ஒரு சந்தேகம் நடுவர் அவர்களே. எப்போ பார்த்தாலும் இதே எண்ணம் தான். எப்ப பாரு சரஸ்வதி அம்மாவை பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் வீட்டில் போய் அவங்க கையால தானே சாப்பாடு சாப்பிடணும். பதிபக்தியோட அந்த அம்மா சமைச்சு போட்டு காலையில டிஃபன் காரி கட்டி கொடுத்தாதான் அவர் வேலைக்கு போக முடியுன்றதே அவர் மறந்துட்டு பேசுறாரு போல. ஆழ்வார்கள் 12 பேர்னு சொன்னார். அதில் ஒரே ஒரு பெண் ஆழ்வார் தான், ஒத்துக்கிறோம் நாங்கள், இல்லைன்னு சொல்லலை. ஆனா மார்கழி மாசத்துல பெண்கள் பாவை நோன்பு இருக்கும் பொழுது அந்த ஆண்டாளுடைய பாடல்களை பாசுரத்தை பாடிதான் நோன்பு இருக்கிறார்கள் என்பது அவருக்கு தெரியவில்லை போலும். எத்தனை பேர் மற்ற ஆழ்வார்களுடைய பாடலை பாடிக்கொண்டிருக்கிறார்கள் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த பாவை நோன்பு இருப்பது கூட பெண்கள் தான், அப்பயும் ஆண்கள் கிடையாது. அதே மாதிரி சொன்னாங்க, நாயன்மார்கள்ல பெண்கள் குறைவு தான் அப்படின்னு. ஆமா, நாங்க ஒத்துக்கிறோம். அதே நாயன்மார்ல கண்ணப்பரை பற்றி பேசிய அவர் அதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய சிறுதொண்டரை பற்றி அவர் பேசவில்லை. சிறுதொண்டர் நாயனார் ஒருத்தர் இருந்தார். அவரு பூஜைக்கு போயிட்டு வரும்போது ஒரு அடியார்கிட்ட வாக்கு கொடுத்துட்டு வந்துடுறார், தன் பிள்ளை கறி கொடுப்பதாக. அவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. வீட்டுக்கு வரார், மனைவி கிட்ட சொல்றார், அம்மா இந்த மாதிரி நான் வந்து பிள்ளை கறி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன், யாரோட பிள்ளைய போய் கேட்கறது, நம்ம பிள்ளை தான் அதுக்கு ஏற்றவனா இருப்பான் அப்படின்னு. அன்றைக்கு அந்த குழந்தைக்கு பிறந்த நாள். அதை சொன்ன உடனே அந்த அம்மா யோசிக்கிறாங்க. அப்ப இவர் சொல்றாரு, அம்மா நீ வருத்தப்படாத, வேற வழி இல்லை, நான் சொல்லிட்டு வந்துட்டேன், அவருக்கு கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு. உடனே அந்த அம்மா சொல்றாங்க பாருங்க, இதுக்கு போங்க, ஏன் இதுக்கு போய் எதுக்கு வருத்தப்படுறீங்க, நம்ம கிட்ட இல்லாத ஒன்றை அடியார் கேட்டிருந்தால்தான் நாம் துன்பப்பட வேண்டும், கவலைப்பட வேண்டும். நம்மிடம் இருக்கக்கூடிய ஒரு பொருளை தானே அவர் கேட்டிருக்கிறார், பரவாயில்லை நம்ம பிள்ளையை சமைத்து கொடுக்கலாம் என்று சொன்னார்களே, அவர்களால் தான் அந்த நாயன்மார் இன்றளவும் பேசப்படுகிறார். 62 நாயன்மார்களில் முதலாவதாக இருக்கிறார். இது அவர்களுக்கு தெரியவில்லை போலும். அதே போல பெண்கள் சிலர் தான். நான் உங்களெல்லாம் பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன், நம்ம ஊர்ல நம்ம நாட்டில் என்ன பறவைங்க அதிகமாக பறக்குது? என்ன குட், கை தரலாமே அவங்களுக்கு. காக்கா.
காக்கா காக்கா.
சரி, நம்ம அந்த காக்காயை வாங்க நம்ம தேசிய பறவையை வச்சிருக்கோம் இல்ல, எங்கேயோ ஒண்ணு கண்ணுக்கு தெரியாம இருக்கிற அந்த மயிலை தானே நம்ம தேசிய பறவையை வச்சிருக்கோம். ஏன் அதை வச்சிருக்கோம்? அதனுடைய சிறப்பு, அதனுடைய சிறப்பை கருதி தான் நம்ம வச்சிருக்கோம். அதே மாதிரி தான் பெண்ணாளர்கள் ஒருத்தராக இருந்தாலும், ஆண் நாயன்மார்களை விட பெண் நாயன்மார்கள் குறைவாக இருந்தாலும் நாம் அவர்களை சிறப்பைத்தான் பார்க்க வேண்டும். பெண்கள் அந்த காலத்துல பக்தி செய்யறதுக்கு தடையாக இருந்தார்கள் அவர்களுடைய கணவன்மார்கள். ஏனென்றால் வீட்டு வேலையை பார்க்கணும், வீட்டோட இருக்கணும், குடும்பத்தை கவனிக்கணுங்கிறதுக்காக அவங்களை அடக்கி வச்சாங்க. அதுதான் உண்மை. சரஸ்வதி அம்மா என்ன, ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போனேன். ஏம்மா நீங்க எங்க சார்கிட்ட என்ன சொல்லி அனுப்பிச்சிங்கன்னு கேட்டாங்க. ஒன்றும் சொல்லலை, ஏதோ கோயில் பற்றி சொன்னீங்களாமே. ஆமாம்மா, குமாரசாம்பட்டியில் இருக்கிற முருகன் கோயிலில் செவ்வாய்க்கிழமை விளக்கேற்றி கும்பிட்டா கல்யாணம் ஆகாதவங்களுக்குலாம் ஆகும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். நீங்கள் தான் சொன்னீங்களா அப்படின்னு. அதுக்கு ஏம்மா அவரை போட்டு அடிக்கிறேன்? அம்மா காலையில் செவ்வாய்க்கிழமானா எழுந்து டெய்லி கோயிலுக்கு வராருமா, தருமபுரிக்கு கோயிலில் வந்து கும்பிட்றாரு. நானும் ஏதோ குடும்பத்துக்காக தான் வேண்டாருன்னு நினச்சிருந்தேன். அப்புறம் ஒரு நாள் நானும் கூட போகணுமா, என் தங்கச்சி பேர்ல அர்ச்சனை பண்றாருமா, இந்த வயசுல இவருக்கு இன்னொரு கல்யாணம் வேணுமா அப்படின்னு இவர் பக்தி பத்தி பேசுறாரு.
ஏமா கொழுந்தியா மேல இருந்த பாசத்துல கூட பண்ணியிருப்பாருமா.
குழந்தையா மேல பாசம் ஏன் அவங்க அம்மா பேர்ல பண்றது? குழந்தையா மேல மட்டும் பாசம் வருமோ? இருக்கலாம், ஏன்னா வயசு அந்த மாதிரி இல்லை.
அவருக்கு குழந்தையா இருக்குது, பாசமா இருக்கிறாரு. நிறைய பேருக்கு குழந்தையாவே இல்லையே, அவங்களாம் எவ்வளவு வருத்தப்படுவாங்க யோசிங்கம்மா.
அவங்க வருத்தப்படுறதுக்கு நாம என்னம்மா பண்ண முடியும்? அடுத்தது அவரு அடி வாங்கி நல்லா வாங்கிக்கின்னு அப்புறமா காலில் வந்து மன்னிப்பு கேட்டார். இனிமே நான் வந்து நம்ம குடும்பத்துக்காக பண்றேன். பெண்களை பார்த்து கேட்கின்றேன், நாமெல்லாம் கோயிலுக்கு போறோம், நீங்களாம் கோயிலுக்கு போயிருக்கீங்க, போய் யார் பேருக்கு அர்ச்சனை பண்றீங்க? அவரு நல்லா இருக்கணும், பேர் கூட சொல்றது இல்லை, அவரு நல்லா இருக்கணும், குழந்தைங்க நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், பேர பேத்திகள் நல்லா இருக்கணும்னு நம்ம வேண்டுறோம். இதுதானே பக்தி. அதை விட்டுட்டு அங்க போய் நின்னுன்னு ஜூலாக்கு போட்டு வந்தாங்களா, லோலாக்கு போட்டு வந்தாங்களா, பொட்டு புடவை கட்டு வந்தாங்களா, இதை பார்க்கறதுக்கு இவங்க போயிட்டு நம்மள சொல்றாங்க. இது எவ்வளவு கஷ்டமா இருக்கு. அதை விட இன்னொரு ஜோக் சொல்றேன் கேளுங்க. 3 பேர் வரும்போது நெத்தியில ஒண்ணுமே இல்லை, போட்டுன்னு ஊத்திக்கனே படுத்துக்கலாம், படுத்துக்கனே ஊத்திக்கலான்னு பாட்டு போட்டு கேட்டுன்னு வந்தாங்க கார்ல வரும்போது. இங்க வந்து நாங்க கல்யாணராமரை பார்த்துட்டு வரதுக்குள்ள இவங்க சிவன் கோயில்ல போய் பட்டை போட்டுன்னு வந்துக்கிறாங்க. யாரை ஏமாத்துறதுக்கு? இது பேர் பக்தியா? இவர் பேசுறாரு வந்து.
பெண்கள் தான் இதுக்கு கை தட்டணும் நீங்க.
அடுத்தது கமல்வதியார்னு ஒரு அம்மா, அவங்களோட பக்திக்கு மிஞ்சினது உலகத்துல எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாருமே குழந்தை பிறக்கணும்னா உங்க பையன் உனக்கு குழந்தை பிறந்தா பாராளு மன்னனா வருவான், பெரிய பணக்காரனா வருவான், பெரிய அறிவாளியா வருவான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த அம்மாவுக்கும் சொல்றாங்க. சொல்லிட்டு ஆனால் அப்படின்றாரு அந்த சொன்னவர். என்ன ஆனா அப்படின்னு கேட்கும்போது, இன்னும் ஒரு நாளிகை பொறுத்து இந்த குழந்தை பிறந்தால் பெரிய சிவபக்தனாக வருவான், சிவாலயங்களை நூற்றுக்கணக்கான சிவாலயங்களை கட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். பிரசவ தருவாய், குழந்தை பிறக்கிற நேரம், அந்த அம்மா சொல்றாங்க, என்னை உடனே தலைகீழாக கட்டி தொங்க விடுங்கள் அப்படின்னு கட்டி தொங்க விட்டுறாங்க. அந்த ஒரு நாளிகை கழித்த பிறகு கட்டை அவுத்து விடுறாங்க. கரெக்டா அந்த குழந்தை பிறக்கிறான். கோச்செங்கட் சோழன்னு பேரு. அவரு சிறந்த சிவ பக்தனாக இருந்ததோடு மட்டும் இல்லாம நூற்றுக்கணக்கான சிவாலயங்களை கட்டி அதுக்கு கும்பாபிஷேகம் பண்ணார். அதுதான் எங்க பக்தி. அப்ப அந்த செங்கல் சோழன் கட்டிய கோயில்கள் அனைத்துக்கும் மூல காரணமாக இருந்தவங்க அவங்க அம்மா தானே. தன்னுடைய பிரசவத்தை கூட நிறுத்தி அதை செஞ்சிருக்காங்கன்னா அது எவ்வளவு பாராட்டக்கூடிய விஷயம். இதெல்லாம் தெரிஞ்சுக்காம எப்ப பார்த்தாலும் பெண்களையே குறை சொல்லி இருக்கிற இவரு பேசுறாரு நம்ம பக்தியை பத்தி. அதே போல ஆண்களுக்கு ஒரே ராத்திரி சிவராத்திரி, பெண்களுக்கு 9 ராத்திரி சிவராத்திரி. 9 ராத்திரியும் பெண்கள் நோன்பிருந்து இறைவனை வேண்டுகிறார்கள். எதற்காக வேண்டுகிறார்கள்? அவங்களுக்காகவா? இல்லை, குடும்பத்துக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் நம்முடைய வம்சம் தலைத்திருப்பதற்காகவும் வேண்டுகிறார்கள். இதுதான் எங்க பக்தி, இதுதான் எங்க ஆன்மீகம். அதை விட்டுட்டு கோயிலுக்கு போனா மட்டும் போதாது தேவேந்திரன் சார் அவர்களே, போனா மனசார குடும்பத்துக்காகவும் பிள்ளைங்களுக்காகவும் வேண்டிக்கணும், கொழுந்தியாவுக்காக வேண்டிக்கிறது இல்லை. அது முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லி முடித்துக் கொள்கின்றேன்.
ஓடினால் சக்கரம், ஓய்ந்தால் சங்கு, அவ்வளவுதான் வாழ்க்கை. நம்ம பெண்கள் வந்து சோறு ஊட்டும் போது கூட குழந்தைங்களுக்கு பக்தியோடு ஊட்டுவாங்க. அது விளையாட்டாவே குழந்தைங்களுக்கு வந்துடும். முக்கண்ணா வருவான், பிடிச்சி கொடுத்துருவேன். சொல்கிறேம்மா, மூணு கண்ணன் கிட்ட பிடிச்சி கொடுத்துருவேன் ஒழுங்கா சாப்பிடலனா. மூணு கண்ணன்கிறது சிவபெருமான். அந்த குழந்தைக்கு கூட சிவபெருமானுடைய பக்தியை சொல்லி தான் ஊட்டுறாங்க. சாதம் சோறு ஊட்டுறதோட பக்தியை சொல்லி ஊட்டுறாங்க. அடுத்தது அந்த குழந்தைக்கு விளையாட்டு காட்டும் போது சங்கு சக்கர சாமி வந்து ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிச்சான் அப்படின்னு பாடுறாங்க. சங்கு சக்கர சாமி யாருங்க? விஷ்ணு. அப்ப கூட விஷ்ணுவோட பக்தியை குழந்தைங்களுக்கு ஊட்டுறதுக்காக தான் அந்த பாடலை பாடுறாங்க. அதனால தான் சொல்றேன், நம்ம ஓடிட்டே இருந்தா சக்கரம், ஓய்ந்து போய் படுத்து விட்டால் என்னங்க ஊதுவாங்க? சங்கு. இந்த உலக வாழ்க்கையை இரண்டே வார்த்தையில் முடித்து விடலாம். பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் அடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஔவையார் பாடல் இருக்கு. அதுல கடைசி 4 லைன் மட்டும் நான் உங்ககிட்ட பாடலான்னு இருக்கேன். ஆதிசேஷன் உமையின் சிறுவிரல் மோதிரம், உமையோ இறைவனுள் அடக்கம், இறைவனோ தொண்டருள் அடக்கம், தொண்டர்த்தம் பெருமையை சொல்லவும் பெரிதே என்ற ஔவையார் ஒரு ஆண் தொண்டரை பற்றி பாடுகிறார். அப்ப ஆண் தொண்டரை பற்றி சொல்வதற்கு கூட ஒரு பெண் தொண்டர் தான் தேவைப்படுகிறார். அவர் நடுவர் அவர்களே, நம்ம ஆண்கள்லாம் கோயிலுக்கு போவாங்க, என்ன வேண்டுவீங்க? அரசியல் தலைவர் நல்லா இருக்கணும், நடிகர் நல்லா இருக்கணும், நடிகை நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் வேண்டிப்பீங்க. ஆனால் ஒரு பெண் போனால் குடும்பத்துக்காக மட்டும்தான் வேண்டுகிறார்கள். அதே போல ஆண்கள் மட்டுமே வந்து ஆண்கள்
அவங்களுடைய கருத்து சொல்றாங்க. அவங்களுடைய கருத்து, அவங்களுடைய
ஐயா, நான் அனைவரையும் சொல்லவில்லை, ஒரு சிலரை. ஆமா,
இங்க பாருங்க, இங்க இப்படி ஒரு கலியுக ராமனை வச்சுக்கிட்டு இந்த கலியுக ராமன் தன்னுடைய ஓரியில் அப்படின்னு வாழ்ற அந்த கலியுக ராமனை வச்சுக்கிட்டு நம்ம பேசுறோம்.
இங்க இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் எல்லாரும் ராமரும் இல்லை, எல்லாரும் நம்ம பேசுறவங்களும் இல்லை, எல்லாம் கலந்து இருக்கிறோம். அதில் நாம் சொல்வது ஒரு சிலரை மட்டும். திருவாரூர் கோயில் கோபுரத்தை கட்டியவர் ராஜராஜ சோழனுடைய பாட்டியார். அதே போல தஞ்சை பெரிய கோயில் கட்டிய ராஜராஜ சோழனுக்கு உறுதுணையாக இருந்தவர் அவருடைய தமக்கையார் செம்பியன் மாதேவி அவர்கள். திருவண்ணாமலை வடக்கு கோபுரத்தை கட்டியவர் அம்மணி அம்மாள் அவர்கள். பெண்களுக்கு பூ கட்டவும் தெரியும், கோபுரம் கட்டவும் தெரியும் என்பதற்கு இந்த பெண்கள் இலக்கணமாக விளங்குகிறார்கள். நடுவர் அவர்களுக்கே பெண்களுக்கு பயபக்தி இருக்கு, பதிபக்தி இருக்கு, கடவுள் பக்தியும் இருக்கின்றது. ஆகவே நடுவர் அவர்களே, ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்டவர்கள் பெண்களே பெண்களே என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.